நெஞ்சு வலி. இப்போ நெஞ்சு வலி வந்தவர்களோ, அதாவது இரத்த குழாயில் அடைப்பு இருக்கிறவங்களோ எல்லாருக்கும் சர்ஜரியும் ஆஞ்சியோபிளாஸ்டியும் தான் ஒரு தீர்வா, அது செய்யாமல் வந்து இருக்க முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து நிறைய பேஷண்ட் கேட்குறாங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து நெஞ்சு வலியோ இதய குழாயில் இரத்த குழாயில் அடைப்போ இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு பைபாஸ் சர்ஜரியோ ஆஞ்சியோபிளாஸ்டியோ தேவைப்படுவதே கிடையாது. இன்ஃபேக்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது டு எழுபது விழுக்காடு பைபாஸ் சர்ஜரியும் ஆஞ்சியோபிளாஸ்டியும் தேவையே கிடையாது. அதற்கு காரணம் என்ன என்றால், இப்போ வந்து நிறைய நேரங்களில் உங்களுக்கு நெஞ்சு வலி வருவதனால் பைபாஸ் சர்ஜரியோ ஆஞ்சியோபிளாஸ்டியோ செய்து கொள்வது எதற்காக செய்து கொள்கிறோம் என்றது வந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் முக்கியமான இது என்னென்னா, ஒரு டாக்டர், ஒரு சர்ஜரி, ஒரு சர்ஜனோ ஒரு cardiologist ஓ வந்து உங்களுக்கு வந்து ஸ்டென்ட்டோ பைபாஸ் சர்ஜரியோ பரிந்துரை செய்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் வந்து அந்த மருத்துவர்களுக்கு கேட்க வேண்டிய சில கேள்விகள் உள்ளது. முக்கியமாக வந்து நீங்கள் பண்ணக்கூடிய அந்த ஸ்டென்ட்டும் சர்ஜரியும் வந்து மாரடைப்பை தடுப்பதற்காக செய்யப்படுகிறதா, இல்லைனா கொஞ்சம் வலியை குறைப்பதற்காக செய்யப்படுகிறதா என்பதை வந்து முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து எண்பது சதவீதம் வந்து இந்த பைபாஸ் சர்ஜரியும் ஆஞ்சியோபிளாஸ்டியும் வலியை குறைப்பதற்கு தான் செய்யப்படுகிறதே ஒழிய மாரடைப்பை தடுப்பதற்காக கிடையாது. இப்போ அந்த பேஷண்ட்டே கேட்டால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வலிக்காக போகலையே சார், ஆஞ்சியோகிராம் செய்தார்கள், இரத்த குழாயில் அடைப்பு இருக்குன்றாங்க, அதனால தான் பண்ணுறாங்க, பட் எனக்கு வலி அவ்வளோலாம் கிடையாது, நான் டெய்லி ஆஃபீஸ்லாம் போயிட்டு தான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தான் இந்த தவறு நடக்கிறது. இந்த மாதிரி பேஷண்ட்டை வந்து நாங்கள் ஸ்டேபிள்னு சொல்லுவோம். இந்த ஸ்டேபிள் பேஷண்ட்டுக்கு வந்து பைபாஸ் ஆஞ்சியோபிளாஸ்டியில் ஒரு பெரிய பெனிஃபிட்ன்றது கிடையாது. அப்போ யார் bypasssurgery angioplasty செய்து கொள்ள வேண்டும்? அப்போ bypasssurgery ஆஞ்சியோபிளாஸ்டிலாம் ஒரு தவறான சிகிச்சை முறைன்றதா? அதுவும் கிடையாது. ஒரு பைபாஸ் ஆஞ்சியோபிளாஸ்டின்றது வந்து உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு சிகிச்சை முறையாகும். ஆனால் அது எப்பொழுது செய்ய வேண்டும் என்றால், அதாவது எல்லா சிகிச்சை முறையும் தோல்வி அடைந்து விட்டது, மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டோம், எங்களுக்கு வலி குறையவே இல்லை, மாரடைப்பு வந்து கொண்டே இருக்கின்றது. அதே நேரத்தில் இந்த eecp சிகிச்சை முறை, இதைத்தான் வந்து முதல் சிகிச்சை முறை. ஒரு நெஞ்சு வலியோ இரத்த குழாயில் அடைப்போ ஏற்பட்டால் இந்த eecp சிகிச்சை முறை, லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், அதுக்கப்புறம் மெடிசன்ஸ், இவை எல்லாத்தையும் நாங்கள் எடுத்துட்டோம் டாக்டர், இருந்தாலும் வலி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறது, எங்களால் ஒன்றுமே செய்ய முடியலை அப்படின்னா லாஸ்ட் ரிசார்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த லாஸ்ட் ரிசார்ட்ன்றது வந்து ஒரு மிக அதிகமான ரிஸ்க் உள்ள ஒரு ப்ரொசீஜரை வந்து உங்ககிட்ட நாங்கள் கொண்டு வந்து அதை அட்டன் பண்ண போகிறோம். அப்போ பேஷண்ட் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, இந்த சிகிச்சை முறை பைபாஸ் angioplasty செய்து கொள்வதன் மூலம் வலியை கொஞ்சம் குறைக்கலாம், ஆனால் உங்கள் ஆயுள் காலத்தும் கொஞ்சம் குறைந்துவிடும். இதைத்தான் புரிஞ்சுக்கணும். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, heartattack ஐ ப்ரிவென்ட் பண்ணி லைஃப்பை எக்ஸ்பேண்ட் பண்ணுறது தான் bypasssurgery ஆஞ்சியோபிளாஸ்டின்னு நினைக்கிறாங்க. இது மிக மிக தவறு. இப்போ எந்த மாதிரி பேஷண்ட்னா, சில நேரத்தில் இதை மாதிரி பேஷண்ட் இருக்காங்க, சார் எங்களுக்கு வலி தாங்க முடியல, நாங்கள் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அட்மிட் ஆகிட்டே இருக்கோம், இது இது ஒரு வாழ்க்கையே கிடையாது, எனக்கு வலி இல்லாமல் செய்து கொடுங்கள், என்னோடய வாழ்க்கையோட லைஃப் டைம் கொஞ்சம் குறைந்தாலும் பரவாயில்லை என்றவங்களுக்கு தான் இந்த bypasssurgery ஆஞ்சியோபிளாஸ்டியும். ஏனென்றால் இந்த ப்ரொசீஜர் செய்து கொள்ளும் பொழுதும் ரிஸ்க் ரொம்ப அதிகம். ஸோ ப்ரொசீஜரே செய்யாமல் இருப்பவர்களுக்கு வந்து ஒரு ஐந்து வருடத்தில் வந்து ஒரு பத்து டு பதினஞ்சு பர்சன்ட் ரிஸ்க் இருக்கும் பொழுது இந்த ப்ரொசீஜர் செய்து கொள்ளும் பொழுது அந்த ரிஸ்க்கு குறைவதில்லை. ஏன்னா ப்ரொசீஜரல் ரிஸ்க்கு, அந்த மெடிக்கேஷன்ஸு, ஃபாலோ அப், ஒரு ஐந்து வருடம் பத்து வருடம் ஃபாலோ பண்ணும்போது பண்ண stent க்ளோஸ் ஆகலாம், போட்ட அந்த பைபாஸ் கிராஃப்ட் க்ளோஸ் ஆகலாம். இவை எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது இந்த ப்ரொசீஜரல் ரிஸ்க் வந்து அவருக்கு முந்தைய இருந்த ரிஸ்க்கை விட அதிகமாக தான் இருக்குமே தவிர குறையாது. அப்போது இந்த மாதிரி சிகிச்சை முறை வந்து அன்ஸ்டேபிள் பேஷண்ட், எதுவுமே அவங்களுக்கு வந்து நிவாரணம் கொடுக்கவில்லை என்ற பொழுது தான் அட்டன் பண்ண வேண்டும். ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, முதல்ல ஒரு நெஞ்சு வலி வந்தால் ஒரு இரத்த குழாயில் அடைப்பை பாற்ற உடனே ஒரு பைபாஸ் angioplasty செய்து கொள்கிறார்கள். இப்போ இன்னும் இது வந்து கார்பரேட்டேஷனே சொல்லலாம். இப்போ இன்னும் என்ன பண்ணுறாங்கன்னா ப்ரிவென்ஷனாக இப்போ நிறைய பேஷண்ட் வந்து சொல்கிறாங்க, எதுக்கு சார் பைபாஸ் பண்ணீங்க, நீங்கள் எதுவுமே கேட்கலையே அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சார் நீங்கள் நல்லா இருக்கும் பொழுதே ஒரு பைபாஸ் பண்ணிவிடுங்க, உங்களுக்கு வந்து நாலஞ்சு பைப்பா அட்டாக்லாம் வராது, அட்டாக் வந்த பிறகு சிக்காயிருவீங்க, அப்போ சர்ஜரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்றாங்க. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறாங்கன்னு தெரியல. அதாவது வந்து ஒரு சர்ஜரின்றது வந்து ஒரு சிக் பேஷண்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிகிச்சை முறையாகும். அதை தயவு செய்து வந்து நல்லா இருக்கவங்களுக்கு கொடுக்காதீங்க.
ஒரு இருதய நோயாளிக்கு வந்து bypasssurgery, angioplasty சிகிச்சை முறை தான் முன்னாடி கொடுக்கப்பட்டு வந்துள்ளது. இதற்கான மாற்று சிகிச்சை முறை வந்து E E C P, enhanced external counter pulsation, heal your heart Vasomeditech E E C P treatment centre.